தொழிலார்வலர்களே, தற்சமயம் தமிழ்நாட்டின் கடற்கரை ஓரங்களில் உங்களுக்கான சிறந்த தொழில் காத்திருக்கிறது. அது இறால் வளர்ப்பல்ல, சிவப்பு ஆல்கே என்று சொல்லக்கூடிய கப்பாபிகஸ் சிவப்பு கடல் பாசி ஆகும். கப்பாபிகஸ் சிவப்பு கடல் பாசி திரவத்தின் பயன்கள்: இதை தெளிப்பு உரமாகவும் நீர்வழி கரைசலாகவும் குருணை வடிவிலும் பயன்படுத்தலாம். தென்னை, நெல், காய்கறி பயிர்கள், பழப்பயிர்கள், பூக்கள் ஆகியவற்றிற்கு பயன்படுத்தலாம். பயிர்களில் வேர் வளர்ச்சி, தூர் வெடிப்பு மற்றும் விளைச்சலை இருபது சதம வரை கூட்டுகிறது. மண்ணில் கரிமச் சத்துக்கள் மற்றும் தாது பொருட்களை கூட்டும் தாவர வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன்கள் உள்ளதால் துரித வளர்ச்சி ஏற்படுகிறது. இதில் பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம், சல்பர், இரும்பு, துத்தநாகம், மாங்கனீசு, காப்பர் போன்ற சத்துக்கள் உள்ளதால் பூச்சி நோய் தாங்கும் திறனும் வறட்சி தாங்கும் திறனும் செடிகளுக்கு ஏற்படுகிறது. பாசி வளர்த்து பணம் பெருக்குங்கள்.
மிக்சிங் மிக்சிங் வலதை கலந்து.